அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, 5 நேர தொழுகைகள் ஏன் உரிய நேரத்தில் தொழ வேண்டும்? ஏன் அந்த டைமில் கடமையாக்கப்பட்டது? ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு யூத கூட்டம் வந்தார்கள். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டாங்க, ஐங்கால தொழுகை ஏன் உரிய நேரத்தில் கடமையாக்கப்பட்டிருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபஹுடைய தொழுகை, சுபஹுடைய தொழுகை. இந்த சுபகுக்கு பின்னால் உள்ள நேரத்தில் தான் சூரியன் உதிக்கும். சூரியன் ஷைத்தானின் கொம்புக்கு மத்தியில் தான் உதிக்கும். அந்த டைமில் அல்லாஹ் அல்லாத கடவுள்களை காஃபிர்கள் வணங்குவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரு சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோட 40 நாள் தொழுந்து வருவாங்களோ தொழுவாங்களோ அவர்களுக்கு 2 பாதுகாப்பு கிடைக்கும். முதலாவது நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். அடுத்தது நயவஞ்சகத்தன்மையை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லுஹருடைய தொழுகை, லுஹருடைய டைமில் தான் நரகம், ஜஹன்னம் நரகம் எரிக்கப்படும். யார் லுஹருடைய தொழுகையை தொழுந்து வருவாங்களோ, பேணி பாதுகாப்பாங்களோ, ஜஹன்னம் நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். கியாமத்து நாளுடைய அதாபுகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அசருடைய டைம். இந்த அசருடைய நேரத்தில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சாப்பிட வானாம் என்று சொன்ன கனிய பழத்தை சாப்பிட்டாங்க. அப்போ யார் அசருடைய தொழுகையை பேணி பாதுகாப்பாங்களோ, தொழுந்து வருவாங்களோ, அன்று பிறந்த பாலகனை போன்று பாவமில்லாதவராக மாறுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மகரிபுடைய டைம், இந்த டைமில் தான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தௌபாவை ஏற்றான். யார் மகரிபுடைய தொழுகை இஹ்லாஸான முறையில் தொழுந்து போட்டு அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்பாங்களோ அல்லாஹ் அவங்களோட தௌபாவை நிறைவேற்றுவான். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அல்லாஹ் அந்த துவாவை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
இஷாவுடைய தொழுகை இருட்டில் தொழக்கூடிய தொழுகை. யார் இஷா தொழுவதற்காக வேண்டி இருளில் பள்ளிக்கு போவாங்களோ, அல்லாஹ் அவங்களோட கபருடைய இருளை விட்டும் அவரை பாதுகாப்பான். அது மட்டுமல்ல, கியாமத்துடைய இருளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அது மட்டுமல்ல, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பான். அந்த பாலத்தை கடக்கும் பொழுது ஒரு வெளிச்சத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். அதனால் ஐங்கால தொழுகைகளை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழாதவர்கள் காஃபிராகி விட்டான். தொழாதவர்களை முஸ்லீம்களின் மையவாடியில் அடக்க முடியாது. தொழாதவர்களுக்கு மையத்து கூட தொழுவிக்க கூடாது. அதனால் ஐங்கால தொழுகைகளை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உயர்ந்த சுவர்க்கத்தை தருவான், நரகத்தை விட்டு பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ்.